வாரமும் செவ்வாய்க்கிழமை காலையில நாலரை, அதாவது நாலரை டு அஞ்சு மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கி ஒம்பது பத்து மணி வரைக்கும் சந்தை நடக்கு. இந்த லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம். திங்கக்கிழமை மாட்டு சந்தை, செவ்வாய்க்கிழமை ஆட்டு சந்தை, ரெண்டு சந்தையும் தொடர்ச்சியாக நடக்கு. உள்ளூர் நாட்டாடுகள், வெளியூர் ஆடுகள், வெளி மாநில ஆடுகள் அப்படின்னு கொடி ஆடுகள், ஏகப்பட்ட ஆடுகள் வெரைட்டிஸ் வருது. இந்த சந்தையோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சந்தை.
தலைவரே, உங்க நம்பர் கொஞ்சம் கொடுக்கலாமா?
எழுதிக்கோங்க, படிங்க. திருச்செந் செந்தூர் டி முருகன் டிராவல்ஸ். சாய் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். முருகன் சாரு அண்ணா காலை வணக்கம். வணக்கம் சொல்லுங்க. Nine six two nine two six two nine eight zero.
என்ன ஃபேன்சி புறா இருக்கு நிறைய, போடலாமா ஒரு நாள்?
இல்லை நம்பர் எழுதிதாங்க,
வியாபாரி அது யா-
நம்பர் எழுதித்தாங்க என்ன உங்க நம்பர் ஒரு பின்னாடி
இல்லை, நான் என்கிட்ட இருக்கு இல்லை.
எழுதிதாங்க, சீக்கிரம் தாங்க. முருகன் சாரு ஆயண்ணா காலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். கதிர் கதிர்வேல் குட் மார்னிங். ஆ சதீஷ் வா. சிவகுமார் தம்பி என்ன நாளைக்கு முடிஞ்சது?
ஆ இது பதினஞ்சு ஐநூறு.
பதி பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோயிலுக்கா?
அஞ்சு ஐநூறு.
ஆ இந்த டைம்ல எல்லாம் கோயில் கூட சீசன் ஆயுது. ஆ என்ன ஆடி மாசம் ஃபுல்லா கோயில் கூட தானே?
ஆமாண்ணே, அடுத்த ஆடி மாதம் ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
ஆ என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
பதினஞ்சு ரூபா வந்தோம், பதினாறு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ஐநூறு முடிஞ்சது.
ஆ சரி. ம் நீங்க எதிர்பார்த்தது விலை சரிதானா எப்படி?
ரைட்டு போதும். இந்த மாதம் இப்படி தான் இருக்கும்.
போதும். எத்தனை கிலோ இருக்குன்னு எதிர்பார்த்தீங்க? இடம் மதிப்பு பார்த்தீங்களா இல்லை குட்டி நல்லா இருக்கு பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சா?
தோரணை இருக்கணும், அவ்வளோதான்.
தோரணையா இருக்கும். ரைட். கருப்பு கிடாக்களுக்கு வந்து மேலப்பாளையத்தை நம்பி வரலாம். சில சந்தையில கருப்பு கிடா கொஞ்சம் குறைவா இருக்கும்னு சொல்லுவாங்க, நம்பி வரலாம் மேலப்பாளைய சந்தையில. போனாங்கண்ணே.
என்ன சேனல் அது?
Tamilar nilam.
சரி.
எவ்வளோ இருக்கு புறாக்கள்?
நிறைய இருக்கு, ஒரு நூறு நூறு ஜோடி.
எங்க எங்க இருக்கு இடம்?
செட்டிக்குளம் அல்மினா ஹோட்டல் இருக்கு தெரியுமா? பாத்திமா கோயில், சாந்தி நகர், சாந்தி நகருக்கு அடுத்துண்ணே.
சரி, எனக்கு தெரியாது, உங்களுக்கு நான் ஃபோன் பண்றேனே. சரியா?
Sivakumar good morning. இந்த அது மாதிரி பாலூடி குட்டிகள், பொடி குட்டிகள் இதெல்லாம் சந்தைக்கு அதிகப்படியாக வருது. அழகாக நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். பாண்டியராஜ் வணக்கம்.
பார்த்தீங்கன்னா இருந்தாங்க.
பொடி குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள் இதெல்லாம் நம்ம ஈஸியாக சந்தையில் கிடைக்கும். எல்லா விதமான குட்டிகளும் இருக்கும். வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள் நம்பி வாங்கலாம். இங்க இருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்கு சந்தை. Good morning Kathir Kathirvel. பக்ரீத்துக்கு வந்து இந்த சந்தை ரொம்ப களை கட்டி இருக்கும். எல்லாம் வாங்கி கெட்டியாச்சு. மேச்சேரி குட்டி இருக்கு பாருங்க. இந்த குட்டி வந்து மேச்சேரி குட்டிம்பாங்க. செவலை நைட்டா பிஸ்கட் கலர் மாதிரி இருக்கும் மேச்சேரி குட்டிகள். அதில் வாங்கி கட்டிட்டாங்க நிறைய பேர். ஆடுகள் நல்ல நல்ல உள்ளூர் ஆடுகள்லாம் வரும். டிஎன் அறுபத்தொம்போது ஹாய் வணக்கம். டிஎன் அறுபத்தொம்போது, நானும் டிஎன் அறுபத்தொம்போது தாங்க. திருநெல்வேலி மாவட்டங்க இது. திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தை. பாருங்க, நல்ல ஆடா இருக்கு, நல்ல மடிக்கட்டா இருக்கு. Periyasamy Periyasamy G M good morning. Good morning good morning Periyasamy sir.
எழுபப்பா எழுநூறு ரூபா லாபம்.
T N அறுபத்தொம்போது செம்மறி ஆடு காட்டிடுவோம். செம்மறி ஆடு. வணக்கம் சார் சுரேஷ் எம்.
கர்லிங்கா இருக்குது சார், க புரியல sir. Suresh Muthu good morning bro. Murugan Suresh Muthu நல்லா இருக்கீங்களா சார்? பாலமுருகன் கோழி சந்தை போங்க. கோழி சந்தையில என்ன போடலாம்? கோழி சந்தையில வந்து கோழிகளை வந்து காலை கட்டி போட்டிருப்பாங்க, கையில தூக்குவாங்க, பறக்க விடுவாங்க. இது எல்லாமே வந்து நமக்கு சேனல்ல கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்ல வந்து அதை கொடுமைப்படுத்துறாப்புல சேனல் வந்து வரையறுத்து வச்சிருக்கிறதுனால அதை வந்து நம்மளால போட முடியல. அண்ணன் தமிழ் விவசாயி இந்த சந்தையில வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னோடி. இப்படியெல்லாம் வீடியோ எடுத்து போடலாம், மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர் தமிழ் விவசாயி. பாண்டியன் ரேட்டு என்ன போகுது bro? Firoz Mohammed morning bro. Imran Khan ஜோடி ருபீஸ். ஜோடி என்ன விலையில நடக்கு? இருபது. நீங்க சொல்றது கேள்வி பதினஞ்சு ரூபாய்க்கு கேக்குறாங்க. இன்னும் எவ்வளவு வந்தா விடுவீங்க? பதினஞ்சு கேக்குறாங்கல்ல. ஆ எட்டு எட்டும் பதினாறுனா கையில கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. Okay brother. கா சாரி சார். சுரேஷ் முத்து கார்கில்ல இருந்து பாக்குறேன் சார் உங்க வீடியோ. சுரேஷ் முத்து சார் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார். சரியா வாசிக்க தெரியல. பாலமுருகன் ஓகே பிரதர். டிஎன் அறுபத்தொம்போது செம்மறியாடு ரோட்டு எட்டு எட்டு பதினாறு ரூபா அது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குட்டி பெரிய குட்டி இது ஆ
இது இதா அறுபது ரூபா, அறுபது ரூபா நாலு.
நாலும் சேர்த்து அறுபதாயிரம் அவ்வளோதாங்க. செம்மறி குட்டி விலை கேட்க சொன்னீங்க. ஆர்டி ஃபார்ம்ஸ் நடுவை நெடுவை எட்டுக்கே அதிகம். ஆனா வாங்க வாங்க வாங்க. ஆஹா சூப்பர். எட்டுக்கே அதிகம் தான் நம்ம விலை. வியாபாரி சொல்ல தான் செய்வாங்க. நம்ம தான் விலையை கொஞ்சம் அனுச இது பண்ணி கேட்கணும், பார்கெயின் விலையை குறைச்சி கேட்கணும். இந்த சந்தைக்கு ஃபேஸ் ஃபேமஸ் வந்து செம்மறி தான். செம்மறியில வந்து விதவிதமான குட்டிகள் வரும். வெள்ளாடு எவ்வளவு கேட்டு சொல்லுங்க. ராணி பவுல்ராஜ், ரிஸ்கான் Risa, I want to you will send him Sri Lankan. Aha super. Rizan Risa நன்றி நன்றி. ஸ்ரீலங்கால இருந்து நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி, பெருமிதம் எல்லாமே அடைகிறேன்.
போக முடியாத அளவுக்கு இருக்க, அந்த சைடு போயிடுவோம். ஜோடி என்ன வரைக்கும் முடிஞ்சது? எதையாட்டும் வாய்க்கு வந்தது சொல்லிடுறாங்க ஐயா. இருபது ரூபாங்காங்க. சுந்தர் மதுரை அருமை தமிழ் விவசாயி நன்றி அண்ணா. அங்கே நிற்காரு தமிழ் விவசாயி. செம்மறி கேட்டீங்கல்ல, செம்மறி வந்து இந்த சந்தைக்கு வந்து ஏராளமாக வரும், நம்பி வரலாம். செவ்வாய்க்கிழமை எட்டாயிரத்துக்கு அடுத்து செம்மறியில் அதிக அளவில் வருவாங்க. சுந்தர் மதுரை அருமை தமிழ் விவசாயி சுந்தர் மதுரை நன்றி. திருநெல்வேலியில் எந்த இடத்தில் உங்கள் சந்தை உள்ளது? திருநெல்வேலியிலிருந்து மேலப்பாளையம். மேலப்பாளையம் நெட்டில் அடிச்சிங்கனாலே நீங்கள் சந்தையை தான் காட்டும். நல்ல ஃபேமஸான ஒரு சந்தை மேலப்பாளையம் சந்தை. ஏன்னா திங்கக்கிழமை மாட்டு சந்தை, செவ்வாய்க்கிழமை ஆட்டு சந்தை, சூப்பராக இருக்கும். ரெண்டு சந்தையும் தொடர்ச்சியாக இருக்கு. அரசு நடத்துகிற சந்தை இது, அதான் இதுல பியூட்டி. ஆர்டிஎஸ் ஃபார்ம் நெடுவை ஜோடி பதினொன்று கே ஓகே ஓகே ஓகே. அது நம்ம விலையை குறைக்கிறத பொறுத்தாங்க இருக்கு. அது வியாபாரி சொல்கிற விலைக்கு நம்ம வாங்கணும்னு இது கிடையாது. அவங்களுக்கும் கட்டணும், உங்களுக்கும் கட்டணும். அது என்ன விலைக்குனாலும் வாங்கலாம்.
ஒன்று
ஆனால் ஜோடி என்ன விலையில கிடக்குறேன் இல்ல? ஜோடி இருபத்தி மூவாயிரம் சொல்றாங்க. இந்த குட்டி கொம்பு குட்டி, கொம்பு உருவாத குட்டி, பல்லு போடாத குட்டி. கரெக்ட் தானே? பல்லு போடாத குட்டி ஜோடி இருபத்தி மூணு சொல்றாங்க. என்ன விலைக்கு கேட்டிருக்காங்க? என்ன விலை வந்தா விடுவீங்க?
பதினெட்டு ரூபாய் கேட்காங்க, பத்தொன்பது ரூபா கொடுப்போம்.
ஜோடி வந்து பதினெட்டு கேட்கறாங்க, பத்தொன்பதுன்னா கொடுக்கலான்னு பாக்குறீங்க.
ம் ஆமாண்ணே.
ஒன்பது ஒன்பது பதினெட்டு, ஒன்பதாயிரத்தி ஐநூறுவானா ஒரு குட்டி கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
பத்து தான் கொண்டு பத்து கிடக்கு, சுமாராக தான் இருக்கு.
கிடக்கு. இன்னைக்கு விற்பனை இப்போ சுமாரா இருக்கும். ரைட். ஹாய் ஹாய் ஹாய், நம்ம நண்பர்கள் வந்துட்டாங்க. தம்பி என்ன வழியில இருக்கு பாத்துக்கிட்டு இருக்கேன்? அப்படி ஓனர் அங்க இருக்காரா? ரைட். திருநெல்வேலியில் திருநெல்வேலியில மேலப்பாளையம் அடிச்சீங்கனால வந்துரும். ஜோடி பதினோருக்கு ஓகே. அண்ணே மதுரையில இருந்து நன்றி. வெள்ளாடு குட்டி எவ்வளவு? ஆறு ரூபாய்க்கு நீங்க வாங்கினா தான் குட்டியை இதான் வளர்க்க முடியும், இழப்பு இல்லாம. அண்ணே மதுரையில இருந்து நன்றி. ராம் முத்து உள்ள போயிட்டு வரேன்.
நம்ம வாங்கி அந்த அவர்கிட்ட பேட்டி கொடுத்தேன் அவர்கிட்ட.
எங்க வாங்கியிருக்கு? நம்ம ஆள்கிட்டயா? எங்க வாங்கியிருக்கீங்க?
அந்த அவர்கிட்ட பேட்டி கொடுத்தேன். அந்த அங்க இருக்கு.
முன்னாடியா?
ஆமா முன்னாடி நம்ம கெட்டி கிடக்கு.
சைட்ல கெட்டி கிடக்கும். ஆமா, ஆ வாங்கிட்டு வரோம். வரேன் வரேன். லைவ் தம்பி, என்ன குட்டி வாங்க வந்தியா அப்படி? ம் ஹாய். ஏ வா, எங்க நம்ம குட்டி எங்க?
ஆ ரைட். ஆமா போ போ, ஓடு ஓடு ப்ரோ. இந்த போட்டி போட்டி எவ்வளவு அது என்ன தெரியலையே. முருகேசன் மாலினி. ஹாய் ஹாய் சுரேஷ், ஏய் சுரேஷ் இங்கிட்டு மூஞ்சி திருப்பு. ஆ right. Hi bro, I killer girl வணக்கம். சுந்தர் மதுரை. நாலு மாத குட்டி கொடியாடு குட்டி. ஆ எவ்வளோன்னு கேட்குறீங்களா? ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் சொல்றாங்க, இப்போ ரேட் அதிகம். Good morning sir, I am from Sivakasi, my name is Tirupati, your video is good sir. நன்றி நன்றி சார். ஜிஎம் கோட் ஃபார்ம் அண்ணா வணக்கம். கொடியாடு குட்டி வேணும்னா வாங்க. வாங்கியாச்சா? வாங்கியிருக்கீங்களா? பா பார்த்துட்டு இருக்கீங்களா? ம் பாருங்க பாருங்க. Tamilar nilam. ஆ ஆ ஆமாம் தம்பி, சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க சார். ஆடு லோடிங் வெஹிக்கிள்ஸ் சேல்ஸ் பற்றி வீடியோ போடுங்க சார். போட்டுருவோம். எந்தெந்த ஊர்ல இருந்து வண்டிகள் வருதுன்னு நான் இப்போ விசாரிச்சு கேட்டு சொல்றேன் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த ஊரு, எந்த ஊருக்கு குட்டிகள் அனுப்பணும் வைக்கணும், அதை கொஞ்சம் மெசேஜில் போட்டு விடுங்க. சந்தையில விலை அதிகமா இருக்கு. விலை வியாபாரி சொல்லுவாங்க, நீங்க தான் பார்கெயின் பண்ணணும். இல்ல ம் யார் ஆ இல்ல வேணாம். ஆ சரி அண்ணா, நூத்தம்பது கிடா வேணும், நம்பர் தாங்க. என்ன கிடா வேணும், எப்படி எந்த டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா அந்த ஆட்கள் இருந்துச்சுன்னா தருவேன். ஆ ஓ இங்கிட்டு வா. எனக்கு தெரிந்த விவசாயம் ஆட்டுக்குட்டி எவ்வளவு மறிக்க. Black square zero zero seven hi வணக்கம். Bommusamy Nataraj good morning sir. Good morning brother. Hi hi black squad வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த விலையை கேட்டு போடலாமே.
கொடிஆடு ஐம்பது, பொட்டுக்குட்டி நூறு. நேரடியா சந்தைக்கு வாங்க சார், ஒரே சந்தையில வாங்கணும்னு நினைக்காதீங்க. ரெண்டு மூணு சந்தைகள்ல கொஞ்சம் பேரம் பேசி வாங்க. ஆனா ஜோ ஏன்னா எவ்வளவு முடிஞ்சது குட்டி ஜோடி? ரெண்டு குட்டியும் சேர்த்து பதினைந்தாயிரம். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் நீங்க வச்சிருக்கிறது?
அது தெரியலண்ணே, சொல்லல.
தெரியல. இப்பதான் வளர்க்க புதுசா ஆரம்பிக்க போறீங்களா?
ஆமா,
ஏன் வெள்ளாடு வாங்காம செம்மறி வாங்கியிருக்கீங்க?
செம்பரி வழக்கன்னு ஆசையில வாங்கியிருக்கோம்.
ஆசைன்னா நல்லா லாபம் கிடைக்குமா இல்ல பாசமா பழகுமா?
இல்லை, இப்பதான் வாங்கியிருக்கோம்.
ம் எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க?
இது நல்லா பதினாறாயிரம் சொன்னாங்க, பதினஞ்சுன்னு வாங்கி.
சரி, ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க குட்டிக்கு ஐநூறு. ஓகே ஓகே சரி. அருண் hi Anna, I am from Kerala. ஆ வணக்கம் Arun. Raja mass Raja, I am from Kerala. Arun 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 நன்றி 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 Arun. Thanks for your compliment. என்ன விலையில இருக்கு? சும்மா ரேட்டு சொல்லுங்க. என்ன விலையில இருக்கு? விற்க போறீங்களா? ஆ, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டையும் சேர்த்தா? ரெண்டையும் சேர்த்து முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றாங்க. ரைட். விற்க போறீங்களா வாங்கியிருக்கீங்களா? விற்க போறீங்க. ரைட். சுரேஷ் முத்து மதுரைக்கு சார். I am Ayana live from Karaikudi. Love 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 Laseer vlogs. நன்றி நன்றி நன்றி. இந்த வியாபாரி வந்து இப்போ பனியன் கொடுக்காப்புல, நல்ல பெரிய சைஸ் கிடாக்களா கொண்டு வருவாங்க. Ramesh M agriculture product idea which place tell me sir. Tirunelveli மாவட்டம் மேலப்பாளையம். நீங்க நெட்டில் அடிச்சு பார்த்தீங்கனாலே வந்துடும். ஆடு வளர்ப்புன்னு அடிச்சாலே நம்ம சேனல் தான் வரும். மஞ்சுதா ஜனிபி ஜனிபேன் என்னன்னு தெரியலையே. அண்ணாமலை வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் சார். வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா? வாங்கியிருக்கீங்களா? செங்குட்டி கணக்குல வாங்கியிருக்கீங்களா? எத்தனை? ரெண்டு குட்டியா? ஆ, ரெண்டு எத்தனை மாசம் குட்டிகள்ண்ணே? இதெல்லாம் வருஷம் ஆயிருக்குமா?
ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரெண்டு குட்டியும் சேர்த்து. ரெண்டு என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சிங்க?
அவங்க இருபத்தி ரெண்டு சொன்னாங்க.
சரி, இருபத்தி ரெண்டு நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
பதினெட்டாயிரம்.
எப்படி விலைகள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில?
விலைகள் பரவாயில்ல, இல்லை பரவாயில்ல.
குறைக்க முடியுதா? பரவாயில்லையா? பரவாயில்ல. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க செங்குட்டிய?
கோயில் கண்
கோயில் கூட இந்த மாசம் ஃபுல்லா கோயில் கூட சீசன் தானே.
கோயில்.
சரி, ரெண்டு செங்குட்டி வாங்கியிருக்காங்க. செங்குட்டி வந்து சில நேரம் தேடி போனாலும் கிடைக்காது அப்படிம்பாங்க. சில நேரம் நல்லா நம்ம தேடுனா கொஞ்சம் விலை அதிகமாயிரும். அந்த ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க. பதினெட்டாயிரம். ஆஹ் கிருஷ்ணகுமார் ரேட்டு கேளுங்க, கேட்டாச்சு. ஒரு கிலோ பிரைஸ். மதிவர்மன் மதிவர்மன் இது திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் சந்தை சார். இது ரேட்டு கேளுங்க, கேட்டனே இப்போ. கிருஷ்ணகுமார் கிருஷ்ணகுமார் ரேட்டு கேட்டு ஒண்ணு போட்ட மாட்டேங்க.
இந்த மாதிரி அசப்படுதா கடாயி அசப்படுதா?
வாங்க முனிசாமண்ணே. மதுரைக்கு ஆடு கொண்டு போகணும்னா வெஹிக்கிள் ஒரு ஆடுக்கு எவ்வளவு பே ஒரு ஆடுக்குன்னு நீங்க அதை வந்து போக்கு வண்டியில தான் ஒரு ஆடு கணக்கு பண்ணி கேட்க முடியும். மொத்தமா ஒரு இருபது குட்டி முப்பது குட்டின்னா நீங்களே வண்டியை கொண்டு வர்றது சேஃபு. இப்ப ரெண்டு குட்டினா மதுரைக்கு நீங்க ஒரு போக்கு வண்டியில ஏற்றி அனுப்பிடலாம். நீங்க ஏற்கனவே மேலப்பாளையத்துல வண்டிகளுக்கு பஞ்சம் இல்லை, வண்டி நிறைய இருக்கும். சுதாகர் வணக்கம் sir. Think zero zero seven Valliyur வாங்க வாங்க, வரேன் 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 ராஜ். நான் இப்ப ஒரு மிகப்பெரிய வியாபாரியை உங்களுக்கு காட்ட போறேன். ஓடிட்டாரு. கார்த்திகா கணேசன் ஊரங்
பூரா யூடியூப் பார்த்தா இருக்கு.
ரெண்டு தானே இருக்கு, ரெண்டா மூணா தானே இருக்கு. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க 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 வாங்க.
வேலைக்கிழமைக்கு அவனுக்கு கை காட்டுனேன். நீங்க பிஸியா இருந்து ரெண்டுல உட்காந்துருந்தே இல்ல, கை காட்டு.
அது கவனி கவனிக்கலண்ணே. ஆமா ஆமா, அப்படியா
நானா நின்னேன், கொண்டு வந்து சரக்கு கொண்டு வந்து வியாபாரம் பண்ண
அப்படியா, கவனிக்கல சார்.
லைவா.
ஆ லைவ். ஆர்கேஎம் இயற்கை பண்ணை வணக்கம் சார். மதிவர்மன் சார் வணக்கம். நவீன்குமார் பிரைஸ்லாம் எப்படி இருக்கு? பிரைஸ் வியாபாரி சொல்றத சொல்லதான் செய்வாங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்ச விலையில கட்டமான விலையில கேட்டு பேரம் பேசி வாங்கிட வேண்டியதான். வளர்ப்பு குட்டிகள் ஒரு ஐநூறு ரூபா கூட இருக்கும். கறி குட்டிகள் கொஞ்சம் ஈக்குவல் பண்ணி வாங்கணும் நீங்க. வெள்ளாடு ரேட்டு என்ன வரும்? இருங்க ஒரு வெள்ளாடு ரேட்டை கேட்டு சொல்லிடுறேன். ஆனா லைவ் முடிச்சுட்டு உங்களை பாக்குறேன்.
முரட்டு கிடாவா இருக்க முட்டை வருதா இவன்? கொடி ஆடுங்களை கேளுங்க, கேட்டுருவோம். கொடி ஆடு கருங்கடா எவ்வளவு சொல்றாங்க? கருங்கடா வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து அறுநூறு ரூபா வருங்க. உயிரிட நீங்க கணக்கு பண்ணி போட்டீங்கன்னா அது எல்லா ஊர்லயும் நடக்கிறதான். நம்ம ஊர்ல கொஞ்சம் கிராக்கி சொல்லுவாங்க கருங்கடாக்கு. சந்தையில வெளியே வச்சு பாதி பேர் வித்துடுறாங்க. வாங்கியிருக்கியா? உள்ள போ, உள்ள போகாம இங்கன்னு வச்சு அடிச்சிடலான்னு பாக்க. என்ன விலை கிடக்கு? மூன்றரை, மூவாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா நண்பர்களே, லைவ் இதோட முடிக்கிறேன். அடுத்து விலை கேட்டு போடுறேன்.